இருபத்தி ரெண்டு மாவட்டத்திற்கு மிக மிக கடுமையான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆபத்தும் உறுதியாகி இருக்குங்க. ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை என்பது நிச்சயமாக தீவிரமடையும். இப்போ நமக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பல்வேறு மாவட்டங்களில கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. மழை முடிவுக்கு வருமானா கண்டிப்பா வரப்போறது கிடையாது. ஏன் அப்படின்னா, இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழையும் ஒரு பக்கம் தீவிரமா இருக்க போகுது தமிழ்நாட்டுல. ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் இங்க மட்டும்தான் மழை கிடைக்கும், அங்கெல்லாம் மழை வராது அப்படின்னும் சொல்ல முடியாது. எல்லா மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகும். சில மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கும். சில மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவுல மழை தொடங்க வாய்ப்பு. சில மாவட்டங்கள்ல அதிகாலையிலையும் கனமழையானது கொட்டி தீர்க்கும். எது எப்படியோ நமக்கு நேரங்கள்ல மாற்றம் இருந்தாலும் இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும். தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை பலத்த மழை எச்சரிக்கை. நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தோம், இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலேயே ஒரு லேசான மழை, மிதமான மழை வரும்போதே இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். எடுத்த உடனே நமக்கு மிக கனமழை வராது, போக போக மழையினுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போலவே பாருங்க, ஆகஸ்ட் ஒரு மூன்று தேதிகள் கொஞ்சம் மழை கம்மியா இருந்தாலும் அப்படியே போக போக நமக்கு நான்கு, ஐந்து, ஆறு தேதிகள் இப்போ வரக்கூடிய அப்படியே எல்லா நாட்களுமே பலத்த மழைங்கிறது ரொம்ப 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 தீவிரமாவே இருக்கும். அதுல வந்து மிக கனமழை மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுற அளவுக்கு கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தாங்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சற்று மழை பொழிவு மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருக்க போகுது. அதனால இந்த நான்கு மாவட்டங்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குறிப்பாக தாம்பரம் பகுதிகள், தாம்பரம் பகுதிகள், வட சென்னை, தென் சென்னை பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய மூன்றுல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ள நிச்சயமாக பதிவாகும். மாற்ற கருத்தே கிடையாது. நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க நண்பர்களே. தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளிலும் இரவு நள்ளிரவு நேர நேரங்களில் நமக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆக விட்டு விட்டு இடி மின்னல் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதும் உறுதியாக பதிவாக தான் போகிறது. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஏழு நாட்களுக்கு மழை குறையாது. போக போக நமக்கு மழையினுடைய தீவிரம் இந்த பகுதிகளில் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே சமயங்களில் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழைங்கிறது மிக தீவிரமாகவே வெளுத்து வாங்கிரும்.
ஆகவே ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். எந்தெந்த நாட்கள்ல எப்படிப்பட்ட மழை இருக்கும்னு. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாதான் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதாங்கிறதே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்ச நேரம் கேட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் கனமழை கண்டிப்பாக உண்டு. எத்தனை நாட்கள்னா ஆகஸ்ட் பதினைந்து வரைக்கும் விட்டு விட்டு கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து உள் மாவட்டங்கள்ங்க. இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழையே பதிவாகும் அப்படின்னா அது நம்ம உள் மாவட்டங்கள் தான். அதுல முதலாவதாக திருவண்ணாமலை மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லிதான் ஆகணும். அதிக மழை இங்க வந்து பெய்ய போகுது. திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்தவாசி, போலூர், சேத்பட்டு, ஆரணி இது போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் கீழ்பெண்ணாத்தூர் பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் இந்த சாத்தனூர் அணை, ஜமுனா மரத்தூர், நிறைய இடங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது வரப்போகுது திருவண்ணாமலையில. வேலூர் மாவட்டங்கள், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். ஆம்பூர், ஜோலார்பேட்டையிலையும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அதனால இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் மழை குறையுமா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. மழை தீவிரமாகி பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடப்போகுது. மேட்டூர்லேருந்து திறந்து விடக்கூடிய நீர்ல மட்டும் நமக்கு வெள்ளப்பெருக்கு கிடையாதுங்க. மழைனாலையும் இப்ப வெள்ளப்பெருக்கு ஆக போகுது வரக்கூடிய நாட்கள்ல. அதனால எப்படி நமக்கு மேட்டூர்ல தண்ணீர் திறந்து காவிரி கரையோர பகுதிகள்லாம் வெள்ளத்துல வந்து தத்தளிக்குதோ, அதே போல மற்ற மாவட்டங்களும் கனமழையினால நமக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரை நிச்சயமாக கடலோர மாவட்டங்களை கொண்டு உள் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். ஏன்னா பொதுவாக நம்ம இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர்லாம் இந்த இரண்டு மாதத்துல கிடைக்க வேண்டிய மழை தான். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையிலும் மழை இருக்கும். ஆனா நமக்கு வந்து இந்த இரண்டு மாதங்கள்ல அதிகப்படியான மழை வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர்ல உள் மாவட்டங்கள்ல மிக அதிகப்படியான மழை கிடைக்கும். அதனால கவலைப்பட தேவையில்ல. ஜூன், ஜூலைல உங்களுக்கு ரொம்ப குறைவான மழை கிடைச்சிருந்தாலும், ஆகஸ்ட், செப்டம்பர்ல நீங்க போதும்னு சொல்ற அளவுக்கு மழையானது நிச்சயமாக உண்டு. உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே இந்த ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்கு. திருப்பூர் மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழையானது ரொம்ப தீவிரமாக நீங்க எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்ட பகுதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென் மாவட்ட பகுதிகளில் மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வந்து பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில இருபத்தி நாலு மணி நேரமே நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு இரண்டு மணி நேரம் வரைக்கும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். ஆனா கனமழை உறுதியாக இருக்கு. குறுகிய நேரத்துல அதிக மழை கிடைக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரம் மழை பொழிவு இருக்காது. ஒரு குறுகிய நேரங்கள்ல அதிக மழையானது இரவிலோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ பதிவாகும். அதனால கொஞ்சம் இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள்ல மழை ரொம்ப நாளா இல்லாம இருந்துச்சு. மறுபடியும் நமக்கு கனமழை தொடங்கியிருக்கு. நிச்சயமாக இன்னும் நமக்கு மேலும் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக தீவிரமடையும்.
அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலும் கனமழை உண்டு. கன்னியாகுமரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். அ மேற்கு தொடர்ச்சியில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்டிருந்தாங்க. கனமழை உறுதியாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக கனமழை மட்டும் நீங்க எதிர்பாருங்க. அ மிக கடுமையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு மழை சற்று குறைவு தான். இருந்தாலும் கனமழை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பதிவாகும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, தாழ்வான பகுதிகள் நமக்கு மழைநீர் சூழ்ந்து காணப்படும். நிலச்சரிவுகள் போன்ற வாய்ப்புகள் நமக்கு உண்டு. ஏன்னா, இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழை இன்னும் அடுத்து வரக்கூடிய அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் இருக்கு. அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வந்து இருக்க போதுங்கிறதுனால, வரும் நாட்கள்ல அந்த பருவமழைங்கிறது ரொம்ப தீவிரமா தான் இருக்கும். கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகள்ல எந்த அளவிற்கு மழை வந்து தீவிரமாகிட்டு இருக்கோ, அதே அளவிற்கு தமிழ்நாட்டிலும் நமக்கு மழை பொழிவு தீவிரமாகறதுல நமக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதனால அனைத்து பகுதிகளும் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் கனமழை உண்டு. நேரங்கள்ல மட்டும்தான் நமக்கு மாற்றம் இருக்கும். மற்றபடி எல்லா இடங்களுக்குமே மழை வாய்ப்பு உண்டு. கர்நாடகா பகுதிகள்ல இன்னும் நமக்கு மழை முடியலைங்க. அங்கு மழை தொடர்ந்து பெய்து கொண்டே தான் இருக்கும். திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் அதே அளவுல தொடர்ந்து நீடிக்கும். நிறைய இடங்கள் அ கிட்டத்தட்ட நமக்கு வந்து மேட்டூர் அணை போல இன்னும் இரண்டு அணையை நம்ம நிரப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவிற்கு அந்த நீர் வரத்து வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆகவே நம்ம தொடர்ச்சியாக அ கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரின் அளவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமா தான் இருக்கும். காவேரி கரையோர மக்கள் நீங்க ரொம்பவே உஷாரா இருந்துக்கோங்க. அ சென்னை பகுதி மக்கள் உங்களுக்கும் நம்ம அ சிறப்பாக நம்ம வானிலை அறிவித்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சற்று கூடுதல் மழையும் இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல பாருங்க, இந்த ஆகஸ்ட் முடியும் போது ஒரு கூடுதல் மழையோட தான் முடியுமே தவிர குறைவான மழையோடு இந்த மாதம் முடிய போறது கிடையாது. அதிகப்படியாக நவம்பர் மாதங்கள்ல ஒரு எப்படி ஒரு மழை இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.